கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். என்னுடைய பெயர் ரேச்சல். நான் 27 வருடங்களுக்கு பிறகு என் தகப்பனாரை நான் சந்தித்த சாட்சியாக சொல்ல விரும்புகிறேன். காரணம் என்னென்னா, 91ஆம் ஆண்டில் பிரச்சனை, ஸ்ரீலங்காவில் பிரச்சனை வந்த நேரத்தில் எல்லோரும் இந்தியாவுக்கு நாங்கள் போனோம். போன நேரத்தில் கூட நான் குடும்ப சூழ்நிலை காரணமாக திரும்பவுமாக ஸ்ரீலங்கா வந்து வெளிநாட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. பிறகு நான் ஸ்ரீலங்கா வந்து வெளிநாடு போயிட்டேன். திரும்பவும் ஸ்ரீலங்காவுக்கு வந்து எனக்கு இந்தியாவுக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை ஆகி போயிடுச்சு. எனக்கு என்னென்னா அப்படி ஒரு யோசனை வரல, ஸ்ரீலங்கா இந்தியா தேசத்துக்கு போகணுமே, தாய் தகப்பனை போய் பார்க்கணுமே, நான் அப்படி எனக்கு ஒரு ஞாபகமே இல்லாமல் இருந்துச்சு. ஆனாலும் கூட 27 வருடத்துக்கு பிறகு அம்மா சுகவீனமாக இருந்து அம்மா இறந்து போயிட்டாங்க. என்னால் அம்மாவை கூட பார்க்க முடியாமல் போயிடுச்சு. அதன் பிறகு எனக்கு என்னமோ தெரியல, என் மனசுல அப்பாவை பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்னு ஒரே ஏக்கமாக இருக்கும். நான் ஆண்டவர்கிட்ட ஜெபிப்பேன், ஆண்டவரே யாக்கோபையும் யோசேப்பையும் நீங்கள் சந்திக்க செய்த தேவன், அதே போல் நான் ஆராதிக்கிற தேவன், நீங்கள் ஜீவன் உள்ள தேவனாக இருக்கிறீங்க. என் வாழ்க்கையிலையும் அதே ஒரு காரியத்தை நீங்கள் எனக்கு செய்யணும். எங்கள் அப்பா மரணமடை முன்னுக்கு நான் போயிட்டு அவரை பார்க்கணும், எனக்கு அது ஒரு வாஞ்சையாக இருக்குது. எப்படி சரி ஆண்டவரே எனக்கு இந்த என் ஜெபத்துக்கு நீங்கள் பதில் தரணும் அப்படின்னு நான் நீண்ட நாளாக நான் ஜெபிச்சுக்கிட்டு இருந்தேன். நான் அழுகாத நாளே இல்லை, நான் முழங்கால் படிட்டு ரவ்வும் பகலுமா நான் ஜெபிப்பேன், இந்த காரியம் எனக்கு ஆண்டவரே இந்த காரியம் எனக்கு எப்படி சரி நடக்கணும் அப்படின்னு சொல்லி. அதே போல் அப்போ எங்கள் இந்தியாவுக்கு என்ற சகோதரன் என்ன செஞ்சாங்க, அப்பா உடம்புக்கு முடியலன்ட்டு எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. அந்த நேரத்தில் கூட கையில் பணம் 5 பைசா கையில் பணம் இல்லை, பாஸ்போர்ட் செய்கிறக்கும் பணமே இல்லாமல் இருந்துச்சு. அந்த நேரத்தில் கூட நான் ஏஜென்சியில் போய் பேசின பொழுது அவங்களே காசு போட்டு எனக்கு பாஸ்போர்ட் செய்து கொடுத்தாங்க. ஒரு சகோதரத்தில் போயிட்டு நான் எனக்கு அந்த டிக்கெட் விசா விஷயங்களுக்காக நான் காசு கேட்ட பொழுது அவங்களோட எதுவுமே சொல்லலை. அவங்க ஒரு 90,000 எனக்கு கொடுத்து உதவி செஞ்சாங்க. அந்த நேரத்தில் நான் எல்லா காரியங்களும் செய்து முடித்து விட்டு நான் இந்தியா தேசத்துக்கு கடந்து சென்று என் சகோதரன் மாதிரி என் தகப்பனாரை கூட நான் 20 நாள் தங்கியிருந்தேன். கர்த்தர் பெரிதான ஒரு அற்புதத்தை என் வாழ்க்கையில் செஞ்சார். நான் அங்கே அந்த தேசத்தில் நாட்கள் அந்த 20 நாட்கள் நான் தகப்பனாரோடு இருந்துவிட்டு நான் ஸ்ரீலங்கா தேசத்துக்கு திரும்பமாக நான் வந்து சேர்ந்தேன். அதன் பிறகு நான் வந்து 9 நாள் என் தகப்பனார் மரணமடைந்து போனார். ஆனாலும் கூட கர்த்தருடைய வாழ்க்கையில் என் ஜெபத்தை கேட்டு கர்த்தர் பெரிதான ஒரு காரியத்தை 27 வருடமாக நடக்க முடியாத ஒரு அற்புதமான ஒரு அதிசயமான காரியத்தை கர்த்தருடைய வாழ்க்கையில செய்தார். இந்த நாளிலும் கூட நீங்களே எத்தனையோ பிரச்சனைகளோடு வேதனைகளோடு இந்த காரியத்தை நம்மளால செய்ய முடியலையே, நமக்கு உதவி செய்ய யாருமே இல்லைன்னு நீங்க இருக்கிறீங்களா? ஏக்கத்தோடு இருக்கிறீங்களா? கண்ணீரோடு இருக்கிறீங்களா? நீங்க கலங்காதீருங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு அற்புதத்தை செய்வார். ஆமென். Praise the Lord.